கொல்லிமலையில் மூலிகை முகாமில் பார்த்தீங்கன்னா லிக்கோர் லிக்கோரைஸ் வீடுன்னு போட்டிருக்கு. கல் கல்லூரி பார்த்தீங்கன்னா சிறுநீரகத்தில் உண்டாகும் கற்களை கரைக்கக்கூடிய உதவுகிறது. இதுதான் லெமன் கிராஸ், ஜீரண பிரச்சனையெல்லாம் சரியாக்கும் டைஜஷனுக்கு. இதுதான் அந்த இது மலை மலை சார்ந்த பகுதியெல்லாம் கிடைக்கும். இது அப்படியே பிச்சு வாயில் சாப்பிட்டு பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, ஒரிஜினல் லெமன் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள், கிடச்சா.
லெமன் வாசம் வருதா?
ஆ வருது. பார்த்தீங்கன்னா பிரியாணி இலை, இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். நார்மலாக டைஜஷனுக்கு யூஸ் பண்ணுறது.
நம்ம காஞ்சி போய் தான் பார்த்துருப்போம். பச்சை இலையாக பாருங்கள்.
இதுதான் நம்ம காஞ்சி போய் அப்படியே பிரியாணி லீஃபாக கொண்டு வரணும். பார்க்க போகிறது கிராம்பு.
கிராம்பு நம்ம வீட்டில் எல்லாத்தையும் பார்த்துருப்போம்.
ம்
அதனுடைய செடி பாருங்கள்,
கிராம்பு எடுத்துக்கிறதுனால நமக்கு வந்து க கல்லீரல் வந்து
கிட்டத்தட்ட அதோட ஸ்ட்ரக்சர் மாதிரியே இருக்குது பாருங்கள், கிராம்போட ஸ்ட்ரக்சர் மாதிரியே.
ம் தெரியுதுங்களா?
இது பார்த்தீங்கன்னா கொடிவேலி.
கொடிவேலி.
ஆமாம்
இந்த இதுதான் அதோட செடி. இது எதுக்கு யூஸ் ஆகுன்னா, காலில் அந்த ஆணி இருக்குல்ல, ஃபுட்கான், அதுக்கு வந்து யூஸ் ஆகுது. அடுத்து பார்க்குறது கருடக்கிழங்கு. இது பார்த்திங்கன்னா நிறைய பேர் பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை, ஆனால் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும்.
ஆ
இதோட பயன்கள் பார்த்திங்கன்னா பாம்பு, பூச்சி, இந்த மாதிரி விஷப்பூச்சிலாம் கடிக்குதில்ல, அதுக்கெல்லாம் குணப்படுத்தும். நம்ம அன்றாட வேலையில் எடுத்துக்கூடிய ஏலக்காய் செரிமானத்தை சீராக்கும்.
ஆ இன்னைக்கு பிரியாணிலேருந்து ஸ்வீட்ஸ்லேருந்து எல்லாமே ஏலக்காய் தான்.
ம்
அதனுடைய செடி இது இப்போ தான் சின்னதாக இருக்குது.
அடுத்து பார்த்திங்கன்னா லில்லி. இது இருமலுக்கு பயன்படுத்தும். இந்த தொண்டை வறட்சல் இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லைங்க, அதுக்கெல்லாம் இந்த லில்லி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா மஞ்சள் கரிசலாங்கண்ணி. நார்மலாக நம்ம கரிசலாங்கண்ணி பார்த்துருப்போம். இது வந்து மஞ்சள் கரிசலாங்கண்ணி. ஏன்னா இந்த பூவெலாம் பார்த்திங்கன்னா மஞ்சள் கலரில் இருக்கும். அதனால் இது பார்த்திங்கன்னா சளி, இருமல், மூக்கடைப்பு, தொண்டை வலி, இது எல்லாத்தையும் சீராக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா கண்டங்கத்திரிக்காய். இது தொண்டை சம்மந்தப்பட்ட நோயை குணப்படுத்தும்னு போட்டிருக்காங்க. அதோட இது செடி அதுதான்.
கத்திரிக்காவே இருக்கு மணி.
பார்த்திங்கன்னா எல்லாத்து வீட்லேயும் நான் காமனாக எல்லா ஊர்லேயும் வளரக்கூடிய ஒரு செடி நித்திய கல்யாணி. இந்த பூக்கள்லாம் கூட பார்த்துருப்பீங்க, கோயில்ல எல்லாம் இருக்கும். இது பார்த்திங்கன்னா லேடிஸோட மாதவிடாய் பிரச்சனையை சரி பண்ணும். அடுத்து பார்த்திங்கன்னா இன்சுலின் பிளான்ட். இது வந்து பார்த்திங்கன்னா சுகர் லெவலை ரொம்ப கம்மி பண்ணும். நீங்கள் நார்மலாக நீங்கள் டேப்லெட் எடுக்கிறதுக்கு இது சரியான முறையில் பயன்படுத்திட்டு வந்தால் நல்லபடியாக ரிசல்ட்டு கிடைக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா திப்பிலி. இது எல்லோரும் காமனாக கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த ஆஸ்துமா, சுவாச பிரச்சனை இந்த மாதிரி இருக்கிறதுக்கெலாம் சரியான முறையில் பயன்படுத்தலாம், க்யூர் ஆகும். அடுத்து பார்த்திங்கன்னா வெட்டி வேர். இது பார்த்திங்கன்னா நார்மலாகவே நோய் எதிர்ப்பு சக்தி, இம்யூனிட்டி பவர் பூஸ்ட் பண்ணும். எல்லாருமே சாப்பிட்லாம். முடிஞ்ச அளவுக்கு குழந்தைங்களுக்கு கூட எப்படி பயன்படுத்தணும்னு கேட்டு நாட்டு மருந்து கடையில் கேட்டு பயன்படுத்துங்க. அடுத்து பார்த்திங்கன்னா திருநீற்று பச்சிலை. இது பார்த்திங்கன்னா தலைவலி, இருமல், வயிற்றுப்போக்கு பிரச்சனையெல்லாம் சரியாகும். இது பார்த்திங்கன்னா துளசி மாதிரியே தான், ஆல்மோஸ்ட் துளசி ஸ்மெல்லு தான் இருக்குது, துளசி மாதிரியே தான் இருக்கும்.